சிறியவர்கள் பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் பிடித்த மாதிரி ஒயிட் சாஸ் பாஸ்தா அப்படி செய்ய பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. சா பாஸ்தா இப்போ ஒன் கப் எடுத்து சுடுதண்ணியில் போட்டுருக்கிறேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். நல்லா கொதிச்சு நல்லா வெந்து வரட்டும். பார்த்திங்கன்னா அப்புறம் நல்லா வெந்துருச்சு. இது அப்படியே ஒரு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வடை சட்டியில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் பட்டர் கருகாம மாதிரி எண்ணெய் சேர்த்திக்கோங்க. பூண்டு ஒரு அரை ஒரு பல் ஒரு பல் பூண்டை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. கோதுமை மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் மைதா மாவு வேணால் போட்டுக்கலாம், நான் கோதுமை போட்டுக்கிட்டேன். நல்லா கோதுமை மாவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கோதுமை மாவு கட்டி இல்லாமல் கட்டிக்கோங்க. இப்போ ஒரிகானோ ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சும்மா கொஞ்சமாக. அடுத்து பாஸ்தா மிக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் துளியூண்டு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த பாஸ்தாவை அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இப்போ சீஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு நிறையா தேவையோ அந்த அளவுக்கு நான் போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு பீஸ் போட்டு கொஞ்சம் அப்படியே மூடி வச்சுருங்க. அது நல்லா உருகி மெல்ட்டாகி வந்துடும். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சுவையான அருமையான பாஸ்தா ரெடி. சின்னவங்க வந்து அனைவருக்கும் ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.